ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெங்காயத்தை வச்சு சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு சுவையான பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பேச்சுலர் கூட ஈஸியாக டக்குன்னு நம்ம இதை செஞ்சுக்கலாங்க. அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து இது போல் பொடுசாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இது எப்படி ரொம்ப சுவையாக சாத்தோட சேர்த்தி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சைட் டிஷ்ஷாகவும் நம்ம எல்லா ஃப்ர வெரைட்டி மீல்ஸோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. தயிர் சாதம் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. அதில் வந்து ஒரு ஃபேன் வச்சுக்கிறேங்க. அதில் நம்ம தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க தேங்காய் எண்ணெயில். இல்லைன்னா நெய்யில் அதுல எல்லாம் வந்து சின்ன வெங்காயம் வதக்கி சாப்பிட்டா நம்ம வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேங்க. வாசம் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாங்க. நம்ம கடையில் வாங்குகிற எண்ணெய் வந்து ஸ்மெல் வந்து வாசம் கட்டி வச்சுருப்பாங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ கடுகு வந்து எண்ணெய் காஞ்சது நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் நாம் வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. வேறு உளுந்த பருப்பு கடலப்பருப்பு எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நம்ம சேர்த்துட்டு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் நம்ம இது போல் கலந்து விட்டுட்டு இதுக்கு நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு சுவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல்லுப்பு தான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மணமாக சுவையாக நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு இது ஒன்று மட்டும் இருந்தாலே நம்ம வயிற்று நிறைய எவ்வளோ சாதம் கொடுத்தாலும் பத்தாதுங்க, அவ்வளோ சாப்பிட்லாங்க. நம்ம டக்குன்னு குழம்பு எதுவும் செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னா வெறும் வெங்காய காய்கறி எதுவுமே இல்லைனாலும் இந்த வெங்காயத்தை மட்டும் வச்சு பொரியல் பண்ணி நீட்டாக நம்ம வயிறு நிறைய சாப்பிட்லாங்க. இப்போது காரத்துக்கு தேவையான அளவு நாம் மிளகாய்த்தூள் வந்து சே நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்துற மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேங்க. அது சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் வந்து இதுக்கு சேர்த்தக்கூடாதுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்தணுங்க. நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாங்க. ஆனால் குழம்பு மிளகாய்த்தூள் தான் இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சேர்த்துனோம்னா. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் நிறையா மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்கள் மிளகாய்த்தூள் வந்து எப்படி காரம் இருக்குமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி சேர்த்து இது நல்லா நம்மளுக்கு வெந்து வரட்டுங்க. நல்லா பொன்னிறமாக அதை வதக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு வதக்கினாலே போதுங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு சீக்கிரம் நம்மளுக்கு வெங்காயம் வெந்துருங்க. எண்ணெயில் நம்ம வதக்கி இருக்கனால சீக்கிரம் வெந்துருங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனா போதுங்க. அந்த வெங்காயம் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கனாலே போதுங்க. இது நம்ம ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இது வெந்து வரட்டுங்க. நம்ம ஒரு மூணு நிமிஷத்துக்கு பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சிம்மில் அடுப்பை வச்சுக்கிறேங்க, பெருசாக வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக சேர்த்துருக்கனால நான் சிம்மில் தான் அடுப்பில் வச்சுக்கிறேங்க. நம்ம வெங்காயத்துலேயும் வந்து தண்ணி பதம் இருக்கனால டப்புன்னு டக்குன்னு நம்ம வெங்காயம் வந்து சுண்டி வராதுங்க. புது வெங்காயமாக இருந்தால், பழைய வெங்காயமாக இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி இழுக்குங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா வெங்காயம் வெந்து வந்திருக்குங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துலையே பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் துருவி வச்சுக்கிற வெங்காய தேங்காய் வந்து நம்ம வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கும் உப்புக்கும் நமக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி சரியாக வர்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்த உடனே உங்களுக்கு அந்த தண்ணி எல்லாம் இஞ்சி வந்துருங்க. இது போல் கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் நம்ம சாதத்தோடு சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க.
பாருங்க, சுவையான வெங்காய பொரியல் வந்து நம்மளுக்கு வெயில் காலத்துக்கு ஏற்ற உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெங்காய பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தோட சுட சுட சேர்த்து நம்மளுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.